இந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம் ஹோட்டலில் தான்ப்பா போய் சாப்பிட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. ரொம்ப ஈஸியான அதே சமயம் ரொம்ப டேஸ்டியான கடாய் பன்னீர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 6 முந்திரியை தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகாவை பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 200 கிராம் பன்னீரை இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரையிங் பேனில் 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 2 பட்டை, 4 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 பிரிஞ்சி இலை, 3 காஷ்மீரி சில்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே ஜாரில் 2 தக்காளி, ஊற வச்ச முந்திரியும் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஃப்ரையிங் பேனில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் கட் பண்ணி வச்சிருக்கிற கேப்சிகம், ஆனியன், பன்னீர் இதெல்லாம் போட்டு 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற அதையும் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதங்கினதும் அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் ஊற்றி 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பவுடரை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கடாயை மூடி வச்சிருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பன்னீரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக கொஞ்சமாக கசூரி மேத்தி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சூப்பரான கடாய் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தி, பூரி கூட தொட்டு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு டைம் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பாய்.